ஹீரோயின் தமிழோட கல்யாணத்தை வந்துட்டு நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இந்த கடன் கொடுத்தவங்க எல்லாம் வந்து நிற்கிறாங்க. எங்கே உங்கள் அப்பா? அவர் எங்ககிட்ட கடனெல்லாம் வாங்கிட்டு இன்னும் கொடுக்கல, அதெல்லாம் திருப்பி கொடுக்குறேன்னு தான் எனக்கு சொல்லியிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் அப்பாவை காணோம் தான் நாங்களே தேடிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சொந்தக்காரங்க எல்லாம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், கல்யாணம் நடந்து முடிஞ்சிட்டும் டைம் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் முடியவே முடியாது, மொத்த வீட்டு சொத்து எல்லாத்தையும் வச்சு தான் வந்துட்டு அவர் பணமே வாங்கியிருக்காரு. ஒன்று வந்துட்டு எங்களுக்கு பணத்தை கொடுத்து அமுச்சு விடுங்க, இல்லைன்னா வந்துட்டு மொத்த சொத்தும் வந்துட்டு எங்களுக்கு வேணும், அப்போ தான் வந்துட்டு நாங்கள் விற்றுட்டு பணத்தை எடுத்துக்க முடியும், இப்போவே வந்துட்டு நீங்கள் அதுக்கு இது பண்ணி ஆகணும், இல்லைன்னா கல்யாணத்தை நடக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துட்டு அது ஒதுங்க பார்க்குறாங்க. நம்ம ஹீரோயின் தமிழோட தங்கச்சி வந்துட்டு மாமா இங்கே பாருங்க மாமான்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி பார்க்குறாங்க. அந்த கடன் வாங்கினவங்க கிட்ட இதை பாருங்க மாமான்னு சொல்ல அவர் அமைதியாக நிற்கிறாரு. உடனே தமிழ் புரிஞ்சுக்கிறாங்க. தமிழ் அமைதியாக இருக்காங்க. அவங்க தங்கச்சி வந்துட்டு ஸ்வேதா அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அடைக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் தான் சொந்தக்காரங்க யார் என்னன்றது தெரிய வரும்னு சொல்லுவாங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொத்து எல்லாமே வந்துட்டு எங்கள் இதுக்கு மாற்றி தரணும், கையெழுத்து போட்டு தரணும்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே, நாங்கள் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி தமிழ் சொல்லிடுறாங்க. அவங்க அம்மா இல்லடி வேணாடி உங்கள் அப்பா வந்துடுவான்னு சொல்கிறாங்க. அம்மா ப்ளீஸ்மா சொல்கிறத கேளுன்னு சொல்லிட்டு அப்புறமா சைன் போட சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் சைன் போட்டு கொடுத்துட்டு நீங்கள் சீக்கிரமாக வீட்டை காலி பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே நம்ம சொல்லிடுறாங்க. அப்புறம் சொந்தக்காரங்க சரி நடந்தது நடந்து போச்சு, கல்யாணத்தை இப்போ நடத்திடலாம், வாங்க மாப்பிள்ள வந்து உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. என்னது கல்யாணம் நடக்குமா? இதுக்கு மேலெல்லாம் கல்யாணம் நடக்காது, எதுவுமே இல்லாத ஒரு வீட்டுக்கு வந்துட்டு என் பையன் வந்துட்டு கல்யாணம் பண்ணிடுவானா? அப்புறம் அவங்க ரெண்டு தங்கச்சிங்களும் என் பையன் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா சொல்லிடுறாரு. உடனே வந்துட்டு ஹீரோயின் சொல்கிறாங்க, இல்லை அவங்களே ஒத்துக்கிட்டா கூட இந்த கல்யாணம் எனக்கு வேணாம், வாங்கம்மா போகலான்னு சொல்லிட்டு மண்டபத்தை விட்டு வெளியே வராங்க. அப்புறம் வீட்லேயும் வந்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிடுறாங்க. சூட் கேஸ் இதுவெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ ஒன்று எடுத்து வைக்கிறாங்க. அதை எடுத்துக்கிட்டு எல்லாரும் சோகமாக அங்கேருந்து கிளம்பி வராங்க. இன்னொரு பக்கம் இங்கே ஜெகதாம்பா வந்துட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு டாக்டர் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணுறாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இதுவாக இருக்கீங்க, ரெஸ்ட் எடுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் மீட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணுறாங்க. சரின்னு சிபிக்கு கால் பண்ணுறாங்க ஜெகதாம்பா, நான் எனக்கு உடம்பு முடியல, நீ இங்கே வா இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இதனால் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. கரெக்டாக வந்துட்டு லாயரும் வந்து, அதாவது அவங்களோட லாயரும் வந்திருக்காங்க. வந்தோடனே ஜெகதாம்பாவை மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பேரன் சிபி வந்துட்டு அப்ராட்லேயே வந்துட்டு சிட்டிசன்ஷிப்காக அப்ளை பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் அவங்க மருமகளை கூப்பிட்டு உண்மையான்னு கேட்குறாங்க. ஆமான்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே இவங்க ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. மேலே அமைதியாக போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்கள் சிபி ஜாலியாக அவங்க கேர்ள் ஃப்ரெண்டோடு சேர்ந்து விளையாடிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு ஃபோன் வருது, உங்கள் பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதை கேட்டவுடனே செம்ம ஷாக் ஆகிட்டு அழுதுடுறாரு. அப்புறம் அங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு வராரு. இன்னொரு பக்கம் இங்கே ஹீரோயின் ஃபேமிலி ஃபுல்லாக வந்துட்டு ஒரு சமுதாய கூடத்தில் போயிட்டு உட்காடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா, அங்கே ரெகுலராக இருக்கிறவங்க வந்துட்டு இவங்களை இங்கே உட்காருங்க அங்கே உட்காருங்கன்னு விரட்டி திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மூலையில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க ஃபேமிலியே. அப்போது ஒருத்தன் வந்துட்டு தப்பாக வந்துட்டு ஹீரோயின் மேலே கை வைக்கிறான் ஜன்னல் வழியாக இருந்து. பயந்து போயிடுறாங்க ஹீரோயின். அப்புறம் அங்கேருந்து வேணான்னு சொல்லிட்டு எழுந்து போகலான்ட்டு வராங்க. அப்படி வரும்போது வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட விசுவாசமாக இருந்த ஒருத்தர் வந்துட்டு அவங்க ஒய்ஃபோட நகையெல்லாம் விற்று பணம் எடுத்துகிட்டு வராரு. இந்த பணத்தை வச்சுங்க, உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் முதல்ல வேணான்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ்மா வச்சுக்கோமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா வந்துட்டு கடைசியாக சென்னைக்கு போகிற மாதிரி தான் பேசியிருந்தாரு, நீங்கள் சென்னையில் வேணால் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஃபேமிலியே சோகமாக கிளம்பி சென்னைக்கு வந்துட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சிபி வந்து அழுதுகிட்டே கார்லலாம் அழுதுகிட்டே வராரு. சென்னை வந்துடுறாரு. வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வந்துட்டு ஜானு ஜானுன்னு சொல்லிட்டு ஓடியாடுறாரு கதறிக்கிட்டு. எல்லாரும் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஹாலில் வந்து கத்துறாரு. ஜானு ஜானு எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா இல்லையா, ஹாஸ்பிட்டலே இருக்காரா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. எல்லாருமே ஒன்றும் புரியாமல் முழிக்கிறாங்க. ஜானு எங்கே, ஜானு எங்கே, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து அவங்க குரல் கொடுக்குறாங்க. சிபி பார்த்தோன்னே ஷாக் ஆகி போயிடுறாரு. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.